அந்த அளவுக்கு லோடு வச்சா கழுத்து கருப்பா போகுமா, காய்ச்சி போகுமா, புண்ணா போகுமா? அப்ப அந்த ஒரு மிருகம் வந்து இன்னொரு மூட்டை அரிசியை ஏற்றிக்கிட்டு ஒரு மண்டியில விட்டு இழுத்துட்டு போக சொல்றான். இந்த திமில கொண்டு தாங்கி கொண்டு இழுக்குது. அது எவ்வளவு பெரிய கஷ்டம் அதுக்கு. அது வதை, அந்த வதை உணர்ந்து அது அதுக்கு சொல்ல வாய் இல்லை. வாய் இல்லாத இருக்கிறதுனால ஏன்டா இந்த மாதிரி என்ன அநியாயம் பண்றீங்கன்னு கேட்க மாட்டேங்குது. அதுக்கு எவ்வளவு லோடு ஏற்றணுமோ அவ்வளவுதான் ஒருத்தன் ஏத்துறானா. கார்பு சேர்த்து குத்துனா குத்தலாமா? வயல்ல இருக்க ஏழு ஏக்கர் நிலத்தை ரெண்டு நாளைக்கு உழுவுறானே, எவ்வளவு அந்த கலப்பை வச்சு இழுக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த வேலையை அது மாடு செய்யுத. அப்படிலாம் பார்க்கும்போது இதுதான் வதை என்பது. அறுத்தா வதையா? அறுக்கிறது வதை இல்லை. அது அறுத்தவன அந்த வழியை உணரலாம், செக் பண்ணி பார்க்கலாம். மேலை நாடுகள்ல வந்து இதை சோதனை செய்து பார்க்கலாம். ஒரு மிருகத்தை தண்ணியில அமுக்கி கொள்றான், இன்னொரு மிருகத்தை கழுத்தை நெரிச்சு கொள்றான், இன்னொரு மிருகத்தை கதவுல வச்சு கொள்றான், எலக்ட்ரிக் ஷாக்கு கொடுத்து கொள்றான், இன்னொரு மிருகத்தை Islam சொல்லக்கூடிய முறையில் அந்த நரம்பு அறுத்து கொள்றான். எல்லா மிருகத்தினுடைய மூளையிலையும் அவர் நரம்புகளை வச்சு அதுக்கு ஒரு மானிட்டர் வச்சு இது சாகும் போது வலியை உணர்தா அப்படின்னு செக் பண்றான். Islam சொல்றபடி அறுக்கிறாங்கல்ல, மானிட்டர் அப்படி நிக்குது. கழுத்தை நெரிக்கிறானே மானிட்டர் துடிக்குது, தண்ணிக்குள்ள அமுக்குறானே மானிட்டர் துடிக்குது. அது வேதனை மூளை. அறுத்துனா உடனே கொஞ்சம் கனெக்ஷன் தானங்க. இப்ப மைக்கு வந்துட்டு இருக்குது, நான் பேசுறேன் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு கட்டிங் பிளேட வச்சு ஒரு வெட்டி வெட்டுன்னு அவ்வளவுதான், என் சத்தம் உங்களுக்கு வராது. அந்த மாதிரி அறுத்துட்டோம்னா என்ன ஆகுதுன்னா இந்த வலிக்கு வந்து மெசேஜ் அங்க போறதுக்குள்ள கதை முடிஞ்சு போயிடுது. வலியே தெரியாது. துடிக்கிறதுனா ரத்தம் ஓடுறதுனால துடிக்குது. மிருகங்கள் துடிக்கிற ரத்தம் சீறிட்டு பாயிறதுனால என்ன செய்யுது, கை வேலை உதவுறதே தவிர அது வலியை உணர்ந்து துடிக்கிறதுன்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக நிரூபித்தும் இருக்கிறார்கள். அதுதான் Islam என்ன செய்யுது, வேதனை இல்லாத முறையில் அறுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன் இப்படின்னு விளங்கி கொள்ளணும். அதனால உயிர் வதை என்பது வந்து அது கூடாது என்பது சாத்தியமற்ற ஒன்று. உயிர் வதை என்னங்கிறத ஒழுங்கா விளங்காதனால அந்த கேள்வி வருது. Islam ஒரு அர்த்தத்தோட இதை செய்கிறது. இன்னும் சொல்ல போனா எல்லா மதத்துக்காரங்களும் இறைச்சி மீன் சாப்பிடுற ஆட்களை தான் இருக்கிறாங்க. முஸ்லீம் மட்டும் சாப்பிடலையே, எல்லாரும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சாப்பிட தானே செய்யறோம். அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் சார்பாக அந்த விடை Islam உக்கு மட்டும் உள்ள விடை இல்லை. ம்.
அதாவது ஒரு தாயின் கருவில் ஒரு குழந்தை பிறக்கும் போது குழந்தையாக பிறக்கின்றது. நீங்கள் அதை பிறகு அதை சுன்னத்து பண்ணினால்தான் முஸ்லீம் என்று என்கின்றீர்கள். ஆனால் அது முஸ்லீமாக பிறக்கின்றதா தாயின் கேள்வி வயிற்றில்?
சாதாரண மனிதன் முஸ்லீமாக பிறக்க வேண்டும் என்றால் உங்கள் மதத்தில் தாய் கருவிலிருந்தே அதை சின்னத்து பண்ணி பிறக்க வேண்டும் என்று ஒரு இருக்கிறது. சின்னத்து பண்ணாவிட்டால் நீங்கள் முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிடுவீர்கள். அது எப்படி அந்த விளக்கத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லு, எல்லா மக்களுக்கும் தெரிய கொஞ்சம் சொல்லுவீர்கள் கேட்டு சொல்லுவீர்கள்.
அதாவது குழந்தைகள் பிறக்கும் பொழுது எந்த குழந்தைக்காவது சுண்ணத்து பண்ணி பிறக்குதா? இல்ல, சுண்ணத்து பண்ணாம தான் குழந்தைகள்லாம் பிறக்குது. அப்ப இயற்கையாக சுண்ணத்து பண்ணாம இருக்கும் பொழுது நீங்க ஏன் மட்டும் சுண்ணத்து பண்ணி அதை எடுக்கிறீங்க? ஆண் குழந்தையா இருந்தால் அவங்களுடைய அந்த ஆண் உறுப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய முன்னித்தோலை நீங்கள் வெட்டுறீங்கள, அது இயற்கைக்கு மாற்றமா இருக்கு, அது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு.
ஏன்னு கேட்டா இன்றைக்கு நவீன உலகத்திலேயே இதுக்கு வந்து விடை கண்டுபிடிச்சிட்டாங்க. Islam அன்னைக்கு சொல்லும் பொழுது இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள்லாம் வரல. அந்த காலத்துல இந்த கேள்விகள் வந்தா ஓகே. இப்ப என்ன சொல்றாங்கன்னா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆணை பொறுத்த வரைக்கும், ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உறுப்புகளிலிருந்து சிறுநீர் வெளிப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையில ஈடுபடும் பொழுது விந்து துளியும் அதிலிருந்து வெளிப்படுகிறது. இந்த வெளிப்படுகிற சிறுநீரும் விந்து துளியும் முழுமையாக வெளியேறி விட வேண்டும். வெளியேறாமல் வெளியே வந்து அந்த தோலுக்குள் தங்கி இருந்தால் அதிலிருந்து சில கிருமிகள் உண்டாகி, இன்னும் சொல்ல போனால் எய்ட்ஸ் போன்ற நோய்கள் உருவாவதற்கு இது போன்ற தேங்கி இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் தான் காரணமாக இருக்குது என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம நம்ம உடம்புக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எல்லாருடைய வயிற்றுக்குள்ளேயும் மலம் இருக்கிறது, எல்லாருடைய வயிற்றுக்குள்ளேயும் சிறுநீர் இருக்கிறது. இல்லடி யாரும் சொல்ல முடியாது. இப்ப எல்லாருடைய வயிற்றுக்குள்ளேயும் என்ன இருக்குது, ஓரளவுக்கு சிறுநீர் உள்ள இருக்கிறது. எல்லாருடைய வயிற்றுக்குள்ளேயும் மலம் இருக்கிறது. உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த பஞ்சாயத்துமே கிடையாது. அதுக்குள்ள அதனால பெரிய பாரதூரமான விளைவு ஏற்படாது. அது இறைவன் வந்து அப்ப கவர் பண்ணி வச்சிருக்கான். சிறுநீரை வெளியே கூட்டிட்டீங்கன்னு சொன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அதுல புழு ஒடியும், அதுல பயங்கரமான இதெல்லாம் உண்டாகும். மலத்துல பார்த்தா அது மாதிரி பலவிதமான கிருமிகள்லாம் உற்பத்தி ஆகும். வெளியே வந்த பிறகு வெளியே வந்துருச்சுன்னு சொன்னா அதனுடைய பாதுகாப்பு தன்மை இழந்து விடுகிறது. இழந்தோன்னு என்னவாகும், சிறுநீரிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய கிருமிகள் அதுல உற்பத்தி ஆகும், விந்துவிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய கிருமிகள், இந்த வீட்டுங்கிறால இந்த பால்வினை நோய், இந்த பால்வினை நோய் வந்து ஆண்கள் வழியாக தான் பெண்களுக்கு பரவுதுங்கிறான். இந்த பால்வினை நோயெல்லாம் எதனால வருது என்று கேட்டால், இந்த தோலுக்கு உள்ள தேங்கி கிடக்கக்கூடிய சின்ன, நம்ம இல்லை என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு சின்ன அளவுக்கு சின்ன துகள்கள் தேங்கி இருக்கும் பொழுது அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலை நாடுகளுக்கு என்ன பண்றான், மருத்துவமனையில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கம்பல்சரியாக அவன் வந்து சுண்ணத்து பண்றதை சட்டமாக்கி வச்சிருக்கான். யூத சமுதாயம் இஸ்ரேல் நாட்டில் உள்ள எல்லாரும் அதை வந்து சட்டமா என்ன செய்யறாங்க, சுண்ணத்து பண்றாங்க. அவ்வளவு வேண்டியதில்லை. நம்ம நாட்டுல ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது, சென்ற முறை முதலமைச்சராக இருந்த பொழுது தொட்டில் குழந்தைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, இந்த தொட்டில் குழந்தைகளை போடப்படுற ஆண் குழந்தைகளா இருந்தால் அது கம்பல்சரியாக சுண்ணத்து பண்ண வேண்டும். அந்த குழந்தைக்குள்ள நோய்கள்லாம் உண்டாகி பராமரிக்க தாய் இருந்தாலாவது அதை வந்து சுத்தப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. தாய் இல்லாத அந்த குழந்தைகளை பராமரிக்கும் பொழுது அந்த கிருமிகளால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லி ஜெயலலிதாவே உத்தரவு போடுற அளவுக்கு அது சிறந்த ஒரு செயல். ஜெயலலிதாவே என்ன செய்யறாங்க, இந்த சுண்ணத்து பண்ணுதல் என்பது அது ஒவ்வொரு முஸ்லீம் மாத்திரம் செய்யக்கூடாது, எல்லா மனிதர்களும் செய்து கொண்டார்களேயானால் அது அவங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமானது. இன்னும் சொல்ல போனால் இந்த எய்ட்ஸ் வரக்கூடியவர்களை எல்லாம் ஐநாவிலிருந்து ஒரு ஆய்வு பண்ணி ஒரு லிஸ்ட் பண்றாங்க. அது என்ன பண்றாங்கன்னு கேட்டா, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சுன்னத்து செய்யப்படாத சமுதாயத்தவர்கள், அது எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, சுன்னத்து செய்யப்படாத சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறார்கள். சுன்னத்து செய்யப்பட்ட சமுதாயத்தில் வந்து பத்து சதவீதம் இருக்கிறாங்க. அது எதனால அப்படின்னு சொன்னா, பெண்ணுட்ட எய்ட்ஸ் இருந்து இவங்க தொட்டு இருக்கு, அதனால அது தவிர்க்கலாது. அந்த மாதிரியான ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குது என்று சொல்லி ஐநா உலக எய்ட்ஸுக்காக ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதை புள்ளி விவரமாக சொல்லுது. அப்ப இது வந்து முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இல்லாம எல்லா மனிதர்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல செயல் என்பதை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, இது கொஞ்சம் ஒரு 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 அடல்ட்ஸ் மாதிரி நினைச்சுக்க கூடாது, செக்ஸி மாதிரி நினைச்சுக்க கூடாது, யதார்த்தமான ஒரு விஷயமா இருக்கிறனால நான் சொல்லத்தான் வேண்டியிருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய நேரத்துல அதுல வந்து இந்த சுன்னத்து பண்ணுவது என்பது ஆண்கள் வந்து அதிக நேரம் இல்லறத்துல ஈடுபடுவதற்கு உதவும். ஏன்னா இதை நான் சொல்லவில்லை, இதை யார் சொல்றாருன்னு கேட்டா தமிழகத்தில் சிறந்த ஒரு எழுத்தாளர் தமிழ்வாணன் தான் தெரியும். அவருடைய மகன் கூட பிளேனா தமிழ்வாணன் என்ன செய்வாரு, அவரும் எழுத்தாளராக இருக்கிறாரு. மணிமேகலை பிரசுரம் வந்து அவங்க ஆயிரக்கணக்கான நூல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அவர் ஒரு புஸ்தகம் எழுதினார், தமிழ்வாணன் என்பவர். அந்த புஸ்தகம் Tamil புஸ்தகம் தான். அதுக்கு பேர் வந்து வடமொழியில பேர் வச்சார், முஷ்டி மைதுனம். இது Tamil ல கொண்டா ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
என்ன பண்ணாரு பேரை வந்து வடமொழியில வச்சார். அந்த மாதிரி வடமொழியில் வடமொழியில் பேர் வைக்கப்பட்ட Tamil புத்தகம் முஸ்லிம் மனிதன் நூல் அவர் சொல்கிறாரு, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது ஆண்களுக்கு வந்து அதிகமாக கிளர்ச்சி, அதிகமாக கூச்சம் ஏற்படுமையானால் சீக்கிரம் வந்து சரீரமாகிவிடும். அந்த கூச்சம் அதிகமாக இல்லாமல் இருக்குமையானால் தான் கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு சரீரமாகும். அது சுண்ணத்து செய்வது அது வந்து அவங்க ஆரோக்கியம் உடனே அந்த கூச்சத்தை குறைச்சிருக்கிறது, அவர்கள் நேரத்துக்கு நல்லா ஈடுபட முடிகிறது என்று சொல்லி யார் சொல்றார்?
Tamil வாணன் சொல்றாரு. இது ஒரு ஆபாசமான எடுத்துக்கிற ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவ மேட்டரா எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப நம்ம இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பதற்கும் இந்த சுன்னத்து என்பது உதவுகிறது, ஆரோக்கியமா இருப்பதற்கும் உதவுகிறது. நீங்க முஸ்லீம் செய்யறாருன்னு பார்க்காம இது வந்து எந்த ஒரு டாக்டர்கிட்ட வேணாலும் நீங்க கேளுங்க, இது நல்லதுதான், முஸ்லீம்கள் செஞ்சாலும் இது அதை பார்க்காதீங்க.
எந்த டாக்டரா இருப்பாங்க, இது நல்ல மெத்தட், இது Islam சொல்லக்கூடிய இந்த முறை உலகம் அனைவருக்கும் தேவையானதுன்னு சொல்றாங்க. அதனால இது Islam த்துடைய ஒரு கடமை என்று மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் மனித குலத்துக்கு ஆரோக்கியமானது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப அவருடைய கேள்வி முக்கியமான அடிப்படை கேள்வி என்னன்னு கேட்டா, பிறக்கும்போது சுண்ணத்து பண்ணி பிறந்துடலாமே, அது முக்கியமான கேள்வி. கேள்வி என்ன? அப்படி
அவ்வளவு முக்கியமான அவ்வளவு முக்கியமான ஒரு மேட்டரா இருந்தா பிறக்கும் போது என்ன பிறந்துடலாம்ல,
நம்ம தோல் இல்லாம பிறக்கிற பெரிய விஷயமா? இறைவன் நினைச்சா சாதாரண ஒரு விஷயம் தானே, பிறந்துடலாம், பெரிய விஷயம் கிடையாது, இறைவனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அந்த கருவறையில் இருக்கும் பொழுது அது கவர் பண்ணி இருந்தா தான் சேஃப்டி. கருவறையில் இருக்கும் போது அந்த அசுத்தத்திலையும் அந்த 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 ரத்தங்கள்லையும் அது திரண்டுகிட்டு இருக்கும். கருவறையில கருப்பு அதானே இருக்கிறது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து அது மூடப்படாமல் இருந்தால் அதன் வழியாக தொற்றுகள் ஏற்படுகிற காரணத்தினால அங்க இருக்கும்போது மூடித்தான் இருக்கிறது நல்லது, வெளியே வந்த பிறகு வெட்டுறதுதான் நல்லதுன்னு ரெண்டு நிலையிலும் Islam என்ன செய்யுது, அறிவுபூர்வமான தீர்வை சொல்லுதுன்னு சொல்லி அதற்கு விடையை சொல்லிக்கிறோம். அடுத்த கேள்வி.